குட்டி குட்டி என்னடி என்னடா இது தூரி பெரிய தூரியா இருக்குன்னு பாக்குறியா? ஆ விழுந்துடாத. அஸ்வத் எப்படி இருக்க?
எப்படி எவனே ஆடுறான் பார்த்தீங்களா?
ஏய் பழகிட்டியா? உன் ஹைட்டுக்கு நீ ஏன் நல்லா இருக்கும் ஆடுறான், அவன் ஹைட்டுக்கு இருக்குமோ.
நல்லா பிடிச்சிக்க, விழுந்துடாத. நல்லா பின்னாடி தள்ளி உட்காரு. நிப்பாட்டு ஃபர்ஸ்ட், நிப்பாட்டு.
மெதுவா மெதுவா பொறுமையா விளையாடணும்.
பின்னாடி இப்போ தள்ளி உட்காரு.
ஆ உக்காரு மேலே, நல்லா மேலே ஏறி உக்காரு. நல்லா மேலே, இன்னும் மேலே ஏறு. ஆ ஓகே.
ஆ ஆடு.
ஆ சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, அஸ்வத்து கிளியே சாய்ந்தாடு. நல்லா உக்காரு.
கத்தக்கூடாது.
மூஞ்சல் விளாடுறியா?
பாத்தியா?
அங்கே விளையாடுறாங்களா? பாப்பா விளையாடுது. ஏ மெதுவா விளையாடு,
ஒரு நிமிஷம் பிடிங்க.
கத்தாத. இது கத்தாத சார், கத்திக்கிட்டே இருப்ப. ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் ஆடுற நீயா. ஏன்டா அஸ்வத்து நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஏன்டா எங்கே போகிற? ம் விளையாடுது பாரு, கவனமாக இருக்கணும். அங்கிட்டு போ போ, அதில் போ போ போ, ஓடு. மெதுவா மெதுவா போ. ஹைட்டு கம்மி தான் உனக்கு, ஈஸியாக விளாட்லாம். ஏய் உனக்கு ஏற்ற ஹைட்ரா. சின்ன பசங்க விளையாடுறதுனால நல்லா ஹைட்டு கம்மியாக போட்டாங்க. விளையாடு விளையாடு. இங்கே பாரு, பாய் சொல்லு. ஏன்டா ஒரு இடத்துல விளையாடுறானா பாருங்க.
எனக்கு பிடிக்கல.
இரு இரு, போ அங்கே போ, அதுக்கு போயிரு, அதுக்கு போயிரு, ஓடு ஓடு.
அந்த
எங்கே போற? போ போ, ஏறு. ஏ போ போ போ, அங்கே போ, ஏறு போ, படியில் ஏறு.
உட்காரு, அந்த ஊஞ்சல் உட்காரு. மெதுவா அந்த ஊஞ்சல் உட்காந்து.
இதான் ஒன்று லெவல் ஆடுறானா பாரு. தம்பி நேரா உட்காரு நடுவில்.
ஆட்டி விடவா அம்மா, ஆட்டி விடவா? ஆடுறியா நீ? ஆடுறியா?
இருக்கு. இந்தா இங்கேயும் ஒரு பாம்பு.
இந்த போது பாரு, அந்த வாட்டர் பாட்டில் கிட்ட. அங்க பாரு, இங்க பாரு, இந்த அங்க பாரு.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. பெரிய பாம்பு இதுதான். ஓடிச்சு பாரு, பாரு, ஓடுது பாரு.
இன்னைக்கு இந்த பக்கத்துல நைட்டு பாத்துக்க.
பக்கத்தில் லைட் வருது. நான் இங்கேயும் ஒன்று இருக்கு செருப்பு கிட்ட. பெரிய பாம்பு அதான் ஓடியே போயிடுச்சு. மீனை திங்க முடியாமல் பார்த்துக்கிட்டு.